அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் சுக்கிரன் வக்ரமாக இருந்தால் என்ன பலன், அதற்கு என்ன பரிகாரம் என்பது சார்ந்து தற்போது ஆய்வு செய்ய இருக்கிறோம். சுக்கிரன் வக்ரம் என்றால் என்ன? ராசி மண்டலத்தில் நேர்கதியில் செல்லக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிர பகவான். அவ்வப்போது வக்ரகதியில் உலவுவார். நம்முடைய ஜோதிடத்தில் சுக்கிரன் சார்ந்த பலன்கள் சொல்லப்பட்டிருக்கும் போது சுக்கிரன் நேர்கதியில் உலவுவதற்கான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பலன்களை ஒவ்வொரு ஜோதிடரும் தங்களிடம் ஜாதகம் பார்க்க வருபவர்களுக்கு சொல்லும்போது அந்த பலன்கள் ஒத்துப்போகிறது. வக்ரகதியில் உலவுவதற்கென்று தனிப்பட்ட பலன்கள் எதுவும் சொல்லப்படவில்லை. அது ஒவ்வொரு ஜோதிடருடைய அனுமானத்தில் அனுபவத்தில் தான் அதற்கான பலன்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி சொல்லும்போது அந்த பலன்கள் சில ஜாதகர்களுக்கு நடைபெற்று இருக்கிறது, சில ஜாதகர்களுக்கு நடைபெறவில்லை. சொல்வது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக இருக்கிறது. ஜாதகத்தில் பாதசாரம்னு ஒரு பக்கம் இருக்கும், அதில் எழுதியிருப்பார்கள், சுக்கிரன் ஆட்சி வீட்டில் உழவுகிறார், நீச்ச வீட்டில் உழவுகிறார், பகை வீட்டில் உழவுகிறார் அப்படின்னு பலன் சொல்லப்பட்டிருக்கும். உச்ச வீடு, ஆட்சி வீடு, பகை வீடு, சம வீடு, நட்பு வீடு, நீச்ச வீடு. இப்போ உச்ச வீட்டில் சுக்கிர பகவான் உழவினால் நூற்றுக்கு நூறு சதவீதம் அதற்கு மேலும் நற்பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்லப்படுகிறது. அதுதான் அனுபவத்திலும் இருக்கிறது. ஆட்சி வீட்டில் உழவினால் எழுபத்தி ஐந்து சதவீதம் அல்லது நூறு சதவீதம் நற்பலனை தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. பலன்கள் அப்படிதான் இருக்கிறது. இப்படி நீச்ச வீட்டில் உழவினால் சுத்தமாக நற்பலன் தரமாட்டார், பலம் இருக்கிறார், அதனால் அந்த கிரகத்தில் எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது நேர்கதியில் உழவும் போது சொல்லக்கூடிய ஒரு பலன்கள், அது ஒத்துப்போகிறது. இதே உச்ச வீட்டிலும் இந்த சுக்கிர பகவான் வக்ரகதியில் உழவுவார். சுக்கிர பகவானுக்கு உச்ச வீடு மீன வீடு. இந்த மீன வீட்டில் சுக்கிர பகவான் உச்சமாக உழவும் போது சொல்லப்படுகிற பலன்கள் அனைத்து ஜோதிடர்களாலும் சொல்லப்படும் பலன்கள் அனைத்து ஜாதகர்களுக்கும் ஒத்துப்போகும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அதே மீன வீட்டில் சுக்கிர பகவான் உச்ச வக்ரகதியில் உழவும் போது சொல்லக்கூடிய பலன்கள் பலன்களே மாறுபடும். ஒவ்வொரு ஜோதிடருக்கும் வேறொரு ஜோதிடருக்கும் மாறுபடும். அதே போல் ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பது போல அந்த சொல்லக்கூடிய பலன்கள் ஜாதகர்களுக்கு நடைமுறைக்கு வராது. இப்போ சொல்லுகிறதும் நடக்கிறது வேறு வேறு மாதிரி இருக்கும். உச்ச வக்ர கிரகத்தை நம்பி நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அது மாதிரியான தோஷங்கள் உண்டு பண்ணிவிடும். தற்போது ஆய்வுபூர்வமாக அனுபவபூர்வமாக அந்த வக்ர சுக்கிரனுக்கு என்ன பலன், எந்த மாதிரியான வக்ர சுக்கிரன் எந்த மாதிரியான தோஷத்தை கொடுப்பார், அதாவது எந்த நிலையில் இருக்கக்கூடிய உழவக்கூடிய ஆட்சி வீட்டில் உழக்கூடிய வக்ர சுக்கிரன் என்ன தோஷம் தருவார், உச்ச வீட்டில் உழவக்கூடிய சுக்கிரன் என்ன தோஷம் தருவார், நீச்ச வீட்டில் உழவக்கூடிய சுக்கிரன் என்ன தோஷம் தருவார், இப்படியாகவும் அடுத்து அதற்கான பரிகாரம் என்னவென்றும் தற்போது நாம் பரிந்துரைக்க இருக்கிறோம். இந்த உச்சம் என்பது என்ன என்றால் ஜாதகத்தில் நூற்றுக்கு நூறு சதவீதம் நற்பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த உச்சம் என்பது. உச்ச வக்ரம் என்றால் என்ன அப்படி என்பதற்கு ஒரு உதாரணமாக ஒரு மலை உச்சியில் இருந்து, மலை உச்சி தான் உச்சம். இந்த வக்ரங்கிறது மேலேருந்து பின்னோக்கியே கீழ்நோக்கி வருவது. ஒரு வாகனம் மலை உச்சியிலிருந்து பின்னோக்கியே கீழ்நோக்கி வருவது உச்ச வக்ரமாகும். ஒரு வாகனம் மலை உச்சிலிருந்து பின்னோக்கியே கீழ்நோக்கி வரும்போது எந்த பிடிப்புமே இல்லை என்றால் அது அதல பாதாளத்தில் வந்து சமதிலிருந்து விழுந்துவிடும், பாதுகாப்பாக வந்து சேராது, அது தோஷம். அதே போல நீச்ச வக்ரம் என்பது ஜாதகத்தில் அதல பாதாளத்திலிருந்து வாகனம் பின்னோக்கியே மேல்நோக்கி வருவது, இது வந்து சேராது, இதுவும் கடினமான விஷயம். ஆக அந்த கிரகத்தினால் பலன் கிடையாது, ஒரு கிரகம் நீச்சத்தினால எந்த பலனும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அது வந்து சேராது, அதனால பலன் கிடைக்காது, அதை எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறது. ஒரு வாகனத்தை மேலேருந்து கீழ் நோக்கி வரும்போது பத்திரமா கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஒரு வழி முறை இருக்குது அல்லவா?
நம்மளுடைய சிந்தனை நம்ம சிந்திக்க தோணுது அல்லவா, அந்த சிந்தனை தான் மேலேருந்து ஒரு உச்சியிலேருந்து ஒரு வாகனத்தை பின்னோக்கி கீழ் நோக்கி வரும்போது மேலேருந்து கயிறு போட்டு இழுத்து மேலே பிடிச்சிக்கிட்டோம், பைய பைய மெது மெதுவாக விட்டோம்னா அது பாதுகாப்பாக சமதரையில் வந்து இறங்கிடும். ரோப்பு போட்டு இழுத்து பிடிச்சிக்கணும், இப்போ சமதரையில் பாதுகாப்பாக வந்து இறங்கும். கீழே அதில் பார்த்து இருக்கக்கூடிய வாகனம் பின்னோக்கி மேல் நோக்கி வரும்போது மேலேருந்து கயிறு கட்டி இழுத்தா பாதுகாப்பாக இழுத்தா, ரோப்பு கட்டி இழுத்தா அது பாதுகாப்பாக மேலே வந்து சேர்ந்துடும். இந்த ரோப்பும் இந்த கயிறு தாங்க இந்த பரிகாரம், இந்த வக்ர சுக்கிரனுக்கான ஒரு பரிகாரம். இது உச்ச வக்கரம் உச்சியிலேருந்து வர்றது, அதில் பார்த்துருந்து நீச்ச வக்கரம், ரெண்டு தான் ரொம்ப ஆப்போசிட்டாக இருக்கும். மற்றபடி நட்பு வக்கரமோ பகை வக்கரமோ சம வக்கரமோ கொஞ்சம் பரவாயில்ல. இந்த உச்ச வக்கரம் ஆட்சி வக்கரமும் ரொம்ப தோஷம், அதே மாதிரி நீச்ச வக்கரமும் தோஷம். இதுக்கு சொல்லக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப மாறுபாடாக இருக்கும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் மீன வீட்டில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாரு அப்படின்னா உச்ச சுக்கிரனுக்கு சொல்லக்கூடிய பலன்கள் ஒரு மாதிரி உங்களுக்கு நடைமுறைக்கே வரும். உச்ச வீட்டிலேயே சுக்கிரன் வக்கரமாக இருக்கிறாருன்னா சொல்லக்கூடிய பலன்கள் வந்து நடைமுறைக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி ஒரு ரிஸ்கான ஒரு காலகட்டத்தில் அந்த உச்ச வக்கரம் நீச்ச வக்கரம் பாதிப்பாக இருக்குது. முற்காலத்தில் சொல்லப்படவில்லை, எல்லாம் நேர்க்கதில் உள்ளக்கூடிய கிரகங்களுக்கு தான் பலன்கள் சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தடுத்து ஜோதிட ரீதியாக அப்டேட் ஆகணும் பாருங்க. அப்டேட் ஆகக்கூடிய விஷயம் நடக்காததுனால இது சார்ந்த விழிப்புணர்வுகள் அனுபவங்கள் யாருக்கும் இல்லாமல் இருக்குது. அதுக்கு என்ன சொல்லணும் அப்படிங்கிறது தெரியாமல் இருந்திருக்கு. இப்போ நம்மளுடைய அனுபவத்தில் அனுமானத்தில் பயன்பாட்டில் வக்ர சுக்கிரன் சார்ந்த இந்த மாதிரியெல்லாம் விவாதித்து உச்ச வக்கரம்னா கெடுதல் பண்ணுவார், நீச்ச வக்கரம்னா கெடுதல் பண்ணுவார், ஆட்சி வக்கரம்னா கெடுதல் பண்ணுவார், பகை வக்கரம்னா என்ன, நட்பு வக்கரம் சம வக்கரம்னா என்ன பலன்கள் கொடுக்கும், இப்படியெல்லாம் அனுபவ ரீதியாக ஆராய்ந்து அதை ஒவ்வொரு ஜாதகர்களுக்குடைய அனுபவங்களை எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கேட்டு அறிஞ்சு அவங்களுடைய வாக்கு மூலமாக பெற்றுக்கிட்டு அதனால சில பரிகாரங்களை அவங்களுக்கு பரிந்துரை செஞ்சு நன்மை அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த விஷயத்தை தான் நம்ம அவங்களுக்கு பரிந்துரை செய்கிறோம். அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் எந்த நிலையில் வக்கரம் அடைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அது உச்ச வக்கரமாக இருந்தாலும் சரி, நீச்ச வக்கரமாக இருந்தாலும் சரி, ஆட்சி வக்கரமாக இருந்தாலும் சரி, நட்பு வக்கரம், பகை வக்கரம், சம வக்கரம், எந்த நிலையில் வக்கரம் அடைஞ்சிருந்தாலும் சரி ஒரே பரிகாரம் தான். அந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு கூடுதல் நன்மைகளை அனுபவிச்சுக்க முடியும். வக்ர சுக்கிரனுக்கான பரிகாரம் என்னன்னா பஞ்சமுக ஆஞ்சநேயர். பஞ்சமுக ஆஞ்சநேயர்னா ஆஞ்சநேயர் இருப்பார், அவருக்கு பக்கத்தில் கருடாழ்வாருடைய முகம் இருக்கும், பக்கத்தில் வராகர் முகம், அடுத்து ஹயகிரீவர், அடுத்து நரசிம்மர், இப்படி ஐந்து முகத்தோட சேர்ந்த ஒரு அமைப்பு பஞ்சமுக ஆஞ்சநேயர். போட்டோ படங்களை பார்த்தீங்கன்னா ஒரே பக்கமாக தான் எல்லா கிரகமும் பார்த்துருப்பாங்க. ஆஞ்சநேயர் முன்னே இருப்பார், சைடில் இங்கிட்ட ரெண்டு தெய்வம், இங்கிட்ட தெய்வம் ரெண்டு தெய்வம் இருப்பாங்க. சில கோயில்களில் வந்து ஐந்து பக்கம் பார்க்கறது மாதிரி, ஏன்னா ஐந்து முகமும் வேறு வேறு திசையை நோக்கி இருக்கிறது மாதிரி அந்த விக்கிரகம் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி கோயிலுக்கு போய் அங்கே சன்னிதியில் போய் பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு வழிபாடு செஞ்சுக்கலாம். அடுத்து அஷ்டலட்சுமி வழிபாடு, எட்டு லட்சுமி இருப்பாங்க. தனலட்சுமி, தானியலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, சந்தானலட்சுமி, இப்படி இந்த எட்டு வகை லட்சுமி வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த எட்டு லட்சுமிங்கிறது வேறு வேறு சன்னிதியில் தான் இருப்பாங்க. சுக்கிரனுக்கு பரிகார தெய்வம்னு பார்த்தீங்கன்னா வைஷ்ணவ வழிபாட்டில் மகாலட்சுமி சார்ந்த வழிபாடு. நீங்கள் மகாலட்சுமி சார்ந்த வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா அஷ்டலட்சுமி சார்ந்த வழிபாடு செஞ்சுக்கலாம். எட்டு லட்சுமி இருக்க சன்னதிக்கு போயிட்டு எட்டு லட்சுமியும் வழிபாடு செஞ்சுக்கணும். இல்லைன்னா எட்டு லட்சுமி அஷ்டலட்சுமி உள்ள போட்டோ வாங்கி வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிக்கணும். நீங்கள் எப்போ செய்றீங்களோ அதுலேருந்து கண்டிப்பாக உடனடியாக உங்களுக்கு வக்ர சுக்கிரனுடைய தோஷம் குறைஞ்சு தோஷம் நீங்கி முழுக்க முழுக்க நற்பலன் நடைமுறைக்கு வரும். உங்களால் முடிஞ்ச அளவில் அர்ச்சனை செஞ்சுக்கலாம், அபிஷேகம் செஞ்சுக்கலாம், ஹோமம் வளர்த்துக்கலாம், இப்படி எதுனாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களை ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து எந்த அளவுக்கு தோஷத்தில் இருக்கிறாரோ உச்ச வக்ரம்னா அதுக்கான பரிகாரம். உச்ச வக்ரங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மீன வீட்டில் தான் வச்சு வக்ரமாவார். அபிஷேக வழிபாடு செஞ்சுக்கணும். மகாலட்சுமி தாயாருக்கோ அல்லது இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கோ அபிஷேக வழிபாடு செஞ்சுக்கணும். ஆட்சி வக்ரம் அவருடைய சொந்த வீட்டில், அது மகாலட்சுமி சார்ந்த வழிபாடு தான். அடுத்து நட்பு வக்ரம், பகை வக்ரம் இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர், கருடாழ்வார், வராகர், ஹயக்ரீவர், நரசிம்மர் இந்த தெய்வத்துக்கு உட்பட்ட வழிபாடு செஞ்சுக்கிட்டீங்கன்னா நன்மைகளை அனு அனுபவிக்க முடியும். ஜாதகத்தில் வக்ர சுக்கிரனுக்குரிய பரிகாரங்கள் செய்து கூடுதல் நன்மைகளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.